வணக்கம். நமது இந்திய ஜோதிட சாஸ்திர ரீதியான தகவல்கள் செய்திகளை தொடர்ச்சியாக பார்க்குறோம். அது போக திசாபுத்திகள் ரீதியான பலன்கள் பொதுவான அமைப்பில் பார்த்துட்டு வரோம். எந்தெந்த திசைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. அதில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சந்திர திசை. சந்திர திசை அப்படிங்கிற அமைப்பு எந்தெந்த லக்னக்காரவங்களுக்கு சிறப்பாக இருக்கும், எந்த முறையில் அளவில் சந்திரனுடைய அமைப்பு இருந்தால் சிறப்பான யோக அமைப்பு செய்யும், சந்திரனால் ஏற்படக்கூடிய யோகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சந்திரன் வந்து அதிமுக்கியமான ஒரு அமைப்புல நம்ம இந்திய ஜோதிடத்தில் எடுத்துருக்கிறோம். அது ஒரு துணைக்கோள்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் உங்களுக்கு இங்கே நம்ம இந்திய ஜோதிட சாஸ்திரத்துல திசாபுத்திகள்ங்கிறதே சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திர ரீதியான சுழற்சி முறையில வருது. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஒருத்தருடைய ஜென்ம ராசின்னு சொல்லக்கூடியது இந்த சந்திரன் இருக்கக்கூடிய ராசியை தான் நம்ம சொல்லுவோம். பிறக்கும்போது ஒருத்தருடைய ஜென்ம ராசி என்னன்னா சந்திரன் எங்க இருக்காரோ அதான் அந்த ராசி தான் அவருடைய ஜென்ம ராசி. அவர் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் அவருடைய ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவோம். இப்ப இந்த ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம சொல்லும்போது பாத்தீங்கன்னா இந்த ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து அவர் பிறந்தப்ப உள்ள ஜாதக அமைப்பு ரீதியான திசாபுத்திகள் அந்த நட்சத்திர வழியா அடுத்தடுத்த அமைப்புல வரும். உதாரணத்துக்கு கேது ஒருத்தர் பிறக்கும்போது அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்காருன்னு வைங்க. அப்போ அவருடைய பிறந்த போது அவருடைய திசை பார்த்தீங்கன்னா கேது திசை, அடுத்து வரக்கூடியது சுக்கிர திசை. இப்படி சுழற்சி முறையில வரக்கூடிய அமைப்புல இருக்கும். அதனால சுக்கிர நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய முக்கியத்துவம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த அமைப்புல நம்ம பார்க்கும்போது சந்திர திசை பொதுவா தேவகுரு அணியை சேர்ந்தவர் சந்திரன். அதாவது குரு, செவ்வாய், சூரியன், சந்திரன் இந்த 4 கிரகங்கள்ல சேரக்கூடிய அமைப்பு தான் தேவகுரு அணின்னு பிரிச்சிருப்பாங்க. இவர்கள் எல்லாம் ஒன்றுக்குள் ஒன்று நட்பான கிரகங்கள். அந்த அமைப்புல உள்ள இந்த லக்னங்களுக்கு சிறப்பான பலன்களை அவர் சந்திர திசை தரும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு தனுசு லக்னத்துக்கு மட்டும் 8 குடையவராக சந்திரன் வருவார். அந்த ஒரு லக்னத்துக்கும் சிம்மத்துக்கு 12 குடையவராக அவர் வருவார். இந்த ரெண்டு அமைப்புகளுக்கு மட்டும் அவருடைய திசா புத்திகள் பெரிய அளவுல ஒரு சிறப்பான அமைப்புல இருக்காது. மற்ற அமைப்புல இந்த செவ்வாயுடைய லக்னங்களான மேசத்துக்கும் சரி விருச்சிகத்துக்கும் ஒரு சிறப்பான யோகா அமைப்பை தர்ற அமைப்புல இருப்பாரு. இந்த குருவுடைய வீடான மீனத்துக்கு ஒரு சிறப்பான யோக அமைப்புல ஒரு யோகங்களை தரக்கூடிய அமைப்புல இருப்பார் இந்த சந்திர பகவான். இந்த சந்திர திசையை பொறுத்தவரை சந்திரன் காரகங்கள் சொல்லும்போது தாய் காரகர் அப்படின்னு சொல்லுவோம். அவர் தான் பாசம், அன்பு, இதுக்கெல்லாமே, அதாவது சிந்தனை, வேகமாக சிந்திக்கக்கூடிய அமைப்புல அந்த சந்திரனுக்குரியது. உதாரணத்துக்கு ஒரு ராசி மண்டலத்தை சந்திரன் கடக்கிறதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா 27 நாட்கள் ஏறக்குறைய வரும். அது ஏறக்குறைய வரக்கூடிய அமைப்பு. இதுல ஒரு ராசி அவர் கடக்கிறதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா 2.25 நாள் தான். அப்போ ரொம்ப அதிவேகமா சொல்லக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கவர் சந்திரன் தான் இருக்கிறதுலயே. ஆக இவருடைய நட்பு கிரகங்களுடைய வீடுகளை லக்னமாக கொண்டவர்களுக்கு சிறப்பான யோக பலனை தருவார். இவருடைய ஆட்சி வீடு, சொந்த வீடுன்னு சொல்லும்போது உங்களுக்கு கடகம், கடகராக தான் இதனுடைய கடகத்தின் அதிபதி தான் சந்திரன். அவர் உச்சம் பெறுறது பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் உச்சம் பெறுவார். நீசம் பெறுவது, அதாவது முழுமையான வலுக்குன்றிய அமைப்பு பெறும் நிலை வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகம் இந்த அமைப்புல இருக்கார். அந்த சந்திரனுடைய திசையானது 10 வருடம். இந்த 10 வருடங்கள் எந்த அமைப்புல இருக்கும் சிறப்பா இருக்கணும்னா இந்த சந்திரனால ஏற்படக்கூடிய யோகங்கள்னு சொல்லுவாங்க. ராஜ கிரகங்கள்ல சூரியனையும் சொல்லுவோம், குருவையும் சொல்லுவோம். அதுல ஒண்ணுதான் இந்த சந்திரனும் ராஜகிரகமாக எடுத்துக்கொள்வோம். அப்போ சந்திரன் இந்த நட்பு கிரகமான குருவோடு அவர் சேரும்போது ஏற்படக்கூடிய யோகங்கள் இருக்கு. குருச்சந்திர யோகம், இது ஒரு செல்வ செழிப்பா தரக்கூடிய ஒரு அமைப்புல சிறப்பான யோகம்னு சொல்லி எடுத்துக்குவோம். இந்த யோகம் இருந்து திசா நடந்தா நல்ல ஒரு அமைப்புல இருக்கும், அது ஒண்ணு. அதே நேரத்துல இவங்க ரெண்டு பேருடைய சேர்க்கை லக்கினத்துக்கு கேந்திர திரிகோணங்கள் இருந்தா நல்ல சிறப்பு, மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தா சிறப்பல்ல. அதே மாதிரி யோகம் செய்யக்கூடிய லக்னங்களுக்கு இந்த சேர்க்கை சிறப்பா இருக்கும். அவயோகம் தரக்கூடிய அமைப்புல இருந்தா சிறப்பில்லை திசாபதிகள்ல. அப்போ அதுக்கு அடுத்தது இந்த சந்திரனும் குருவும் ஒன்று கொண்டு கேந்திரமா இருக்கும்போது கஜகேசரி யோகம், அதை நாம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அந்த யோக அமைப்பும் இங்க இருக்கும்போது இந்த சந்திர திசை நடக்கும்போது மிகப்பெரிய ஒரு பதவி, புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, ஒரு தலைமை பண்பு, இதுகெல்லாம் வந்து சிறப்பாக செயல்படும். அதுக்கும் வந்து இவங்க ரெண்டு பேருடைய அந்த ஒன்றுக்கு ஒன்று கேந்திரமா இருக்கணும். அந்த அமைப்புல அவங்க ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தா இந்த சந்திர திசை மிக சிறப்பான யோக பலன்களை தரும். அடுத்து இவர் செவ்வாயோட சேரக்கூடியது சந்திர மங்கள யோகம்னு சொல்லுவோம். இந்த சந்திர மங்கள யோகம் சசி மங்கள யோகம்னு சொல்லக்கூடியது. இந்த சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்குது, ஒன்றுக்கு ஒன்று கேந்திரமா இருக்கிறது. இந்த அமைப்பு ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. இது ஒரு செல்வ நிலைகள்ல உயர்வான அமைப்புல சுயமுயற்சினால முன்னுக்கு வர்ற ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியது, பொருளாதார மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இந்த அமைப்பு இருந்து திசாபுத்திகள் நடக்கும்போது, சந்திர திசை நடக்கும்போது மிகச் சிறப்பான பலன்களை தரும். ஆக சந்திர திசையை பொறுத்தவரை நட்பு கிரகங்களுடைய சேர்க்கை பார்வை இந்த அமைப்புல இருந்தாலும் அவர் வந்து இந்த இந்த யோகம் செய்யக்கூடிய லக்னங்களுக்கு சிறப்பான அமைப்புல இருந்தாலும் தன்னுடைய சுயவேடான கடகத்துக்கு ஒரு சிறப்பான அமைப்புல இருந்தா அத்தகைய லக்னக்காரங்களுக்கு சந்திர திசை வலுவான அமைப்புல தரும். இந்த சந்திரன் காரகமா சொல்லும்போது உங்களுக்கு தொழில் அமைப்புகள்ல நிறைய சொல்லலாம். அது பார்த்தீங்கன்னா பிரயாணம், அதாவது பிரயாணம் சொல்லக்கூடிய இந்த பயணங்களை குறிக்கக்கூடிய விஷயங்கள், பயணங்கள் செய்து கொண்டே பல பேர் தொழிலில் இருப்பாங்க, வேலை நிமித்தமாக பயணங்கள் அதிகம் செய்யக்கூடியவங்க இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இந்த சந்திரனோட ஆதிக்கம் கொஞ்சம் இருக்கும். இருக்கும்போது தான் அவங்க இந்த தொழில் தொடர் ஸ்தானத்தோட இந்த சந்திரனோட தொடர்பு இருக்கும்போது அவங்க அதிக பிரயாணங்கள் செய்து கொண்டே இருப்பாங்க. இந்த ராகு அல்லது கேதுவோட இவர் தொடர்பு கொள்ளும் போது அந்நிய வகையில லாபம் கிடைக்கும். அதே நேரத்தில் அது ஒரு அவயோகமாகவும் இருக்கும். இது வந்து ஒரு கிரகண தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல இருக்கும். அந்த அமைப்புல இருக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாடுக போறது, வெளியூர் போற இந்த அமைப்புல சிறப்பாக செயல்படுவாங்க.
அதே நேரத்தில் இவர் வந்து இந்த சனியோட செயல்படக்கூடிய யோகங்கள் இதெல்லாம் ஒன்றும் சிறப்பான அமைப்பு கிடையாது. என்ன காரணம்னா, இந்த சனி அதிவேகமாக செல்லக்கூடிய ஒரு கிரகமான சந்திரனோட சேரும்போது அவர் வந்து சனியானவர் மிகவும் மெதுவாக செல்லக்கூடிய கிரகம். இந்த சந்திரனானவர் அதிவேகமாக செல்லக்கூடிய, இவங்க ரெண்டு பேருடைய தொடர்புங்கிறது ஒரு சிறப்பு இல்லை. ரெண்டும் பேரும் ஒன்றுக்கொன்று பகையான கிரகங்கள், புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்புல இருந்தாலும் இந்த சந்திர திசை சிறப்பு இல்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னா சந்திரன் யோகக்காரகனாக அமைந்து இவன் சிறப்பான வலு அமைப்பு நிலையில் வலுப்பெற்று அமைந்து யோகாதிபதிகள் சேர்க்கை பார்வை பெற்று அமையும் போது இந்த சந்திர திசையானது மிக சிறப்பான பலன்களை தரும் அவங்களுக்கு. அது எந்த மாதிரி தொழில்களை பொறுத்தவரை ஓட்டல் தொழில் இருக்கலாம், நிலசம தொடர்புடைய விஷயங்கள், அதுபோக இந்த நீர் தொடர்பான விஷயங்கள், பால் பண்ண வைக்கிறது, மற்ற இந்த இது உணவகங்கள், ஓட்டல் தொழில், மற்ற இந்த தொடர்புடையது, வாகனங்கள், இந்த அமைப்புகள்லாம் சிறப்பான பலன்களை இந்த சந்திர திசையில சந்திர பகவான் வலுப்பெற்றிருக்கும் போது கொடுப்பார். ஆக இது ஒரு சிறப்பான யோக அமைப்புல வரணும்னா அந்த சந்திரன் வலுப்பெற்றிருக்கணும். அந்த 10 வருடம் வரக்கூடிய சந்திர திசையானது உங்களுக்கு யோக அமைப்புல இருந்து சிறந்த முறையில அவருடைய நிலை இருந்ததுன்னா அற்புதமான பலன்களை தரக்கூடிய அமைப்புல இருப்பார். நன்றி. யோகம், அனபாயோகம்.